Hi viewers, welcome to Nandhini's Pantry. First of all, happy Independence Day. எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் வந்து சூப்பராக ஒரு ஆந்திரா ஸ்டைல் கத்திரிக்காய் மல்லி மசாலா தான் பண்ண போகிறோம். ஆனால் அதில் ஒரு என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணுறேன். அதில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, நான் உருளைக்கிழங்கும் போட்டு பண்ண போகிறேன். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம இது கொஞ்சம் ஆயிலியான ஐட்டம் தான். நான் ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணுவாங்க, நான் அந்த மாதிரி பண்ணாமல் இந்த எண்ணெயை வச்சு தான் நான் மொத்த டிஷ்ஷும் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இது வந்து உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயையும் நம்ம ஒரு அரை வேக்காடு இதில் பொரித்து எடுக்க போகிறோம். அரைவாசி அளவு, அவ்வளோ 50% குக் பண்ண போகிறோம். அதில் கை தவறிடுச்சு. இது ரெண்டையும் நல்லா ஈக்குவலாக ஃப்ரை பண்ணி, அதாவது இந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த எண்ணெயில் தான் மித்த டிஷ் மிச்சம் உள்ள ப்ரிப்பரேஷனும் பண்ண போகிறோம். இது நல்லா கொஞ்சம் வதங்கி நல்லா வெந்து வரட்டும். ஒரு 50% 60% இதிலே நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மெயின் டிஷ்ஷை ஆரம்பிக்கும் போது அதில் வந்து இதை நம்ம போட்டு மொத்தமாக நல்லா அதில் உள்ள டேஸ்ட் எல்லாம் இதில் இறங்குறதுக்காக நம்ம இது பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வந்து இதில் நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். மூடி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே கடாயில் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு உண்டானதை சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், இது காமிச்சுன்னா கருவேப்பிலை கிள்ளி போடும்.
உரப்புக்கு வந்து ஒரு 4 வரமிளகா சேர்த்துருக்கோம். இதை வந்து நம்ம கிள்ளி போட போகிறதில்ல, அப்படியே தான் போடுறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, அந்த பச்சை மிளகாவும் நம்ம சாம்பார் பொடி சேர்க்குறோம்ல அதில் உள்ள உரப்பும் தான் இதுக்கு. இது நல்லா காரசாரமாக செய்யலாம், ஆனால் நம்ம உடம்புக்கு அது ஒத்து வராது. அதனால் அளவு கம்மியாக சேர்த்துருக்கேன் நான். பூண்டு ஒரு 5-6 பல் தட்டி போட்டிருக்கேன். இதையெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஒரு இவ்வளோ பெரிய சைஸ் வெங்காயம் 2 போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் வெங்காயம் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதை விட கூட ஒரு பங்கு தக்காளி வந்து நான் ஒரு 2 வெங்காயம் தான் எடுத்தேன். தக்காளி ஒரு, அதாவது 4 தக்காளி எடுத்திருக்கேன் நான். பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வதக்கி கலரி விடுங்க. இது நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. இது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து தக்காளியை சேர்த்தலாம். மல்லியை வந்து நம்ம ஆக்சுவலாக வதக்கிட்டு அரைக்கணும். வதக்கிட்டு அரைச்சோம்னா அதில் சத்தெல்லாம் போயிடும் வேறு. ப்ளஸ் நான் என்னோடய ஸ்டைலில் பண்ணுறேன், அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நான் என்னோடய ஸ்டைலில் பண்ணுறேன். இதை வதக்கிட்டு தான் அதில் சேர்ப்பா. அதை சேர்த்து வதக்கினா அது வந்து மல்லி மசாலா. ஆக்சுவலாக இது நான் நிறைய மல்லி போடணும். நான் மல்லி குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறனால நான் இதை அப்படியே அரைச்சி போட போகிறேன். இது ரொம்ப துணுண்டா, அதாவது கொஞ்சமாக இருக்கிறனால மல்லி, அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து பொடியெல்லாம் சேர்த்துடலாம். மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, மிளகா வத்தல் பொடி, அப்புறம் தனியா பொடி, இதெல்லாம் சேர்க்கணும். அதுக்கு பதிலாக நான் வந்து சாம்பார் பொடி சேர்க்குறேன். நோட் பண்ணிக்கோங்க என்னோடய ஸ்டைலில். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம இதில் ஒரு கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி அதை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் கலந்துடலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப கொஞ்சமாக.
உப்பு சேர்த்துக்குவோம். இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்குவோம். இது நல்லா கொதி வரட்டும். ரசம் பூண்டுலாம் சேர்க்காத சூப்பரான ரசம். ரசப்பொடி திரிச்சு வச்சுருக்கேன்ல, கொஞ்சம் நல்லா கலந்து விடுவோம். கொஞ்சம் பச்சை வாடை போகட்டும்.
அம்மா, இது மட்டும் எனக்கு கொஞ்சம் கொடுங்கம்மா. இதுவே வாசனை செம்மையாக இருக்குது.
வாசனை தான் ரொம்ப முக்கியம். அதாவது ஃபஸ்ட்டு டெக்ஸ்சர், அப்புறம் வாசனை, அப்புறம் டேஸ்ட். இப்போ நல்லா வதங்கிடுச்சு, வாசனை பச்சை வாடை போயிடுச்சு. நம்ம வேக வச்ச இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய், அதாவது எண்ணெயிலே இது பண்ணது, இதை வந்து இதில் கலந்து விட்டுருவோம். இது இன்னும் நல்லா காஷ்மீரி சில்லி போட்டு கலர்ஃபுல்லாக செய்யலாம். ஆனால் டேஸ்ட்டு அதே மாதிரி அருமையாக இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. இதில் கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து நம்ம அரைச்ச மல்லியை இதில் சேர்க்கணும். இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே இது மிச்சம் எதுவும் வெந்துடும். இந்த டேஸ்ட்டும் அதில் இறங்கி நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஆக்சுவலாக மல்லி நிறைய போடணும். இது மல்லி மசாலா நிறைய ஒரு கட்டுல ஒரு அரை கட்டு அளவு எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதை நல்லா லேசாக வதக்கிட்டு மிக்சியில் அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா டார்க்காக வரும். அந்த டிஷ்ஷு ஒரு மாதிரி கரு க்ரீனாக இருக்கும். என்ன சொல், பாசிப்பயிறு கலரில் வரும். நான் வந்து கம்மியாக போட்டுக்கனால கலர் இப்படி இருக்குது. ஆனால் உண்மையிலே நல்லா டார்க் கலரில் தான் வரும். இப்போ இந்த டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இதை சர்வ் பண்ணிடலாம். இந்த அருமையான சூப்பரான டிஷ்ஷை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோம். பயங்கர சூடாக இருக்குது. இந்த உருளைக்கிழங்கும் இந்த கத்திரிக்காயும் வெறும் எண்ணெயில் வேக வச்சிருந்தது எவ்வளோ ஒரு வாசனை.
ம்.
ஒன்றே ஒன்று எடுப்பாங்க. சூடு பயங்கரமாக இங்கே பாருங்க எப்படி ஆவி எடுப்பாங்க.
ஓஹோ.
சூடா?
நான் வந்து உரப்பு மீடியமாக போட்டிருக்கேன். இதில் இன்னும் கொஞ்சம் உரப்பு நல்லா சேர்த்துக்கணும், சேர்த்துக்கலாம்.
இது எதோட சாப்பிட்லாம்?
இது சாதத்தோட, சப்பாத்தியோட, ஃப்ரைட் ரைஸோட எல்லாத்தோடையும் இது வந்து சூட் ஆகும். சூப்பராக கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.